வணக்கம். திடீரென நடு இரவில் முக்கிய புள்ளியின் வீட்டிற்கு தனியாக சென்று முதலமைச்சர் mk Stalin அவர்கள் செய்த செயல் நெகிழ வைத்த நிகழ்வு. அப்படி திடீரென நடு இரவில் முதலமைச்சர் mk Stalin அவர்கள் யார் வீட்டிற்கு சென்றார் என்பது பற்றியும் அங்கு சென்று என்ன செய்தார் என்பது பற்றியும் முழு விவரத்தோட இப்ப நம்ம பார்க்கலாம். நேற்று இரவு திடீரென முதலமைச்சர் mk Stalin அவர்கள் முக்கிய புள்ளி ஒருவர் வீட்டிற்கு தனியாக சென்றது அனைவரது கவனத்தையும் ஈர்த்துள்ளது. தமிழ்நாட்டில் விரைவில் சட்டமன்ற தேர்தல் வர இருக்கக்கூடிய நிலையில் அனைத்து கட்சிகளும் தற்போது தீவிரமான தேர்தல் பணிகளில் களமிறங்கிவிட்டன. அந்த வகையில் திமுக சார்பாகவும் முதலமைச்சர் mk Stalin அவர்கள் கட்சி பணிகளை துரிதப்படுத்தியுள்ளார். மேலும் தற்போது Stalin அவர்கள் முதலமைச்சராக இருப்பதன் காரணமாக அரசு பணி, கட்சி பணி என இரண்டிலும் கவனம் செலுத்த வேண்டிய சூழ்நிலை ஏற்பட்டுள்ளது. இதன் காரணமாக சற்றும் ஓய்வில்லாமல் முதலமைச்சர் mk Stalin அவர்கள் கட்சி பணி, அரசு பணி என இரண்டிலும் கவனம் செலுத்தி பம்பரமாய் சுற்றி சுழன்று பணியாற்றி வருகிறார். இப்படி பிஸியான ஷெட்யூலுக்கு மத்தியில் நேற்று இரவு யாரும் எதிர்பார்க்காத வகையில் முதலமைச்சர் mk Stalin அவர்கள் முக்கிய பிரமுகர் ஒருவர் வீட்டிற்கு சென்று அவரை சந்தித்து பேசியிருக்கிறார். அதாவது பிரபல தொழிலதிபரும் தமிழிசை சங்கத்தின் மதிப்பியல் செயலாளருமான திரு a c muthaiah அவர்கள் வீட்டிற்கு தான் நேற்று இரவு முதலமைச்சர் mk Stalin அவர்கள் சென்றிருக்கிறார். அண்ணாமலை சிதம்பரம் முத்தையா என்னும் a c muthaiah அவர்கள் இந்திய தொழிலதிபர் மற்றும் கிரிக்கெட் நிர்வாகி ஆவார். மேலும் இவர் தெற்கு பெட்ரோகெமிக்கல் இண்டஸ்ட்ரீஸ் லிமிடெட் தலைவராகவும் சென்னைக்கு அருகிலுள்ள ஸ்ரீபெரும்புதூரில் உள்ள ஸ்ரீ வெங்கடேஸ்வரா பொறியியல் கல்லூரியின் தலைவராகவும் பணியாற்றியவர். குறிப்பாக 1999 முதல் 2001 வரை இந்திய கிரிக்கெட் கட்டுப்பாட்டு வாரியத்தின் தலைவராகவும் இவர் பணியாற்றினார். இந்நிலையில் தற்போது 84 வயதாகும் a c muthaiah அவர்கள் உடல்நலக்குறைவு காரணமாக வீட்டில் சிகிச்சை பெற்று வருகிறார். அதன்படிதான் இது குறித்து அறிந்த முதலமைச்சர் mk Stalin அவர்கள் நேற்று இரவு திடீரென a c muthaiah அவர்கள் இல்லத்திற்கே நேரில் சென்று அவரை சந்தித்து நலம் விசாரித்தார். அப்போது முதலமைச்சர் mk Stalin அவர்களது இந்த திடீர் வருகையை சற்றும் எதிர்பார்க்காத a c muthaiah மற்றும் அவரது குடும்ப உறுப்பினர்கள் இன்ப அதிர்ச்சியடைந்தனர். பின்னர் வீட்டிற்குள் சென்ற முதலமைச்சர் mk Stalin அவர்கள் a c muthaiah அவர்கள் அருகில் நாற்காலி போட்டு அமர்ந்து அவரிடம் மிகுந்த அக்கறையோடு நலம் விசாரித்து சிறிது நேரம் உரையாடினார். முதலமைச்சர் mk Stalin அவர்களது இந்த செயல் தற்போது அனைவரது கவனத்தையும் வெகுவாக ஈர்த்துள்ளது. அதாவது தேர்தல் சமயம் என்பதால் உட்காரக்கூட நேரமில்லாமல் சுற்றுச்சுழன்று பணியாற்றி வரும் முதலமைச்சர் mk Stalin அவர்கள் தான் மிகுந்த மரியாதை வைத்துள்ள தொழிலதிபர் a c muthaiah அவர்களுக்கு உடல்நலம் சரியில்லை என்று தெரிந்தவுடன் நடு இரவிலும் வண்டியை நேராக அவரது வீட்டிற்கே விட்டு அவரை சந்தித்து அவரிடம் சில நிமிடங்கள் பேசி மிகுந்த அக்கறையோடு நலம் விசாரித்திருக்கிறார். அத்துடன் முதலமைச்சர் mk Stalin அவர்கள் தன்னை வந்து சந்தித்து பேசியதால் a c muthaiah அவர்கள் மிகுந்த மகிழ்ச்சியடைந்தார். தமிழ்நாட்டின் முதலமைச்சர் திமுகவின் தலைவர் என்ற உயரிய உச்சபட்ச பதவிகளில் இருந்தாலும் கூட எப்போதும் தலைகணமில்லாமல் பழசை மறக்காமல் தன்னோடு பழகியவர்களிடத்தில் அதே அன்போடும் பாசத்தோடும் எளிமையாக பழகி வரும் முதலமைச்சர் mk Stalin அவர்களது இது போன்ற செயல் பற்றிய உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காம comment ல குறிப்பிடுங்க.